என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்பாபாவை ஏன் கும்பிடணும்? சாய்பாபாவை ஏன் கும்பிடணுன்றது நிறைய பேருக்கு தெரியல. அவரை ஏன் நம்ம குருவா ஏற்று கும்பிடணும்? எவ்வளோ குருமார்கள் இருக்கிறாங்க. எல்லா குருமாரையும் விட்டு நம்ம பாபாவை தான் கும்பிடணுமா? எதற்காக பாபாவை நாம தேர்ந்தெடுத்து கும்பிடணும்? அதற்கான விளக்கமான பதிவு இந்த பதிவு முழுசும் பாருங்க. அதற்கான விளக்கமான பதிவு உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய குருமார்கள் இருப்பாங்க. நிறைய. அது பாபாவை கும்பிடு, பாபாவுக்கு அப்புறம் தான் இப்ப குருமார்களை நிறைய பேர் தேடி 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 போய் கும்பிடுறாங்க. நிறைய பேர் அவருக்கு கும்பிட்றாங்க, இவரை கும்பிடுறாங்க, இப்படி ஏராளமான குருமார்கள். ஆனா எல்லா குருமாரை விட ஏன் பாபாவை நாம கும்பிடணும்? அதுக்கு ஒரு காரணம் தெரியணும்ல, சரியான காரணம் தெரியணும். பாபா நாம குருவா ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய அனுமதி இருந்தால் தான். சிவன் சொல்றாரு, சிவனை கும்பிட்றதுக்கு அவரோட அனுமதி தான் கும்பிடணும். அது போலதான் பாபாவை நாம குருவா ஏத்துக்கிறதுக்கே அவருடைய அனுமதி கண்டிப்பா தேவை. பாபாவோட அனுமதி இருந்தாதான் நாம அவரை கும்பிடவே முடியும். ஆஹ் அப்படிதான் பாபா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான தெளிவான விளக்கத்தை சாய் சச்சரிதத்துல சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு அழகா அந்த சச்சரிதம் ஏன் படிக்கணும்னு சொன்னா இதெல்லாம் தான். அத்தியாயம் பத்து, சத்குருவாக சத்குருவாக சாய்பாபா. ஏராளமான குருக்கள் இருக்கிறார்கள். தங்கள் கரங்களில் ஜால்ரா, தாளக்கருவி, வீணை சகிதம் வீடுதோறும் சென்று தமது ஆத்மீக படோபதம் செய்து கொள்ளும் குருக்கள் உண்டு. அவர்கள் மந்திரங்களை தமது சீடர்களின் காதில் ஓதி அவர்களிடமிருந்து பணத்தை கறப்பார்கள். தம் சீடர்களுக்கு கடவுள் பற்றையும் கடவுள் நம்பிக்கையும் உபதேசிப்பதாக உணர்ச்சி வகையில் வெளிப்படையாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் அவர்களே இறை அனுபவம் அற்றவராக இருப்பார்கள். ஆனால் சாய்பாபா தனது கடவுள் பற்று மெய்யுணர்வை காண்பிப்பதற்காக எவ்வித சிறு முயற்சியும் எடுக்கவே இல்லை. அடியவர்களிடம் பெருமளவு அன்பு கொண்டிருந்தார். இரண்டு விதமான குருக்கள் இருக்கிறார்கள். நியாய் நியமிக்கப்பட்டவர்கள், அந்நிய நியமிக்கப்படாதவர்கள். பின்னவர் உங்கள் உபதேசங்கள் நம்மிடத்தில் உள்ள நற்பண்புகள் அபிவிருத்திகள் செய்கிறார்கள். நமது இதயத்தை தூய்மைப்படுத்துகிறார்கள். நம்மை வீடு போற்றும் அடையும் பாதையில் செல்ல தூண்டுகிறார்கள். இதற்கு மாறுபட்டாக முன்னோர்களாகிய குருக்களோ தமது தனி இயல்பை வேத உணர்வை அழித்து நீயே அது என்னும் உணர செய்கிறார்கள். தம்மை ஏகவதத்தில் ஸ்தாபிக்கின்றனர். பல்வேறு வகையான உலக ஞானத்தை அளிக்கும் பல திறனான குருக்கள் இருக்கிறார்கள். ஆனால் நம்மை நமது இயற்கை ஆன்மாவில் நிலைப்படுத்தி உலக வாழ்வென்றும் சாரகத்துக்கு அப்பால் நம்மை அழைத்து செல்பவரே சத்குரு எனப்படுவர். சாய்பாபா அத்தகைய ஒரு சத்குரு ஆவார். அவருடைய பெருமையை விவரிக்க இயலாது. யாரேனும் பாபாவின் தரிசனத்தை பெறச் சென்றால் கேட்கப்படாமலே அவரது கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால ஒவ்வொரு விவரத்தையும் உரைப்பார். எல்லா ஜீவராசிகளிலும் அவர் தெய்வீகத்தை கண்டார். நண்பர்களும் பகைவரும் அவருக்கு ஒன்றே. அவா அற்றவராகவும் சமம் செய்யப்பட்டவராகவும் இருந்து அவர் தீயவருக்கும் கட்டுப்பட்டு செவி சாய்த்தார். சுபிட்சத்திலும் எதிரியான சூழ்நிலையிலும் அவர் ஒருவரே ஒரே மாதிரியாக இருந்தார். எப்போதும் எவ்வித ஐயமும் அவரை தீண்டவில்லை. இவ்வுடம்பில் அவர் இயங்கினால் என்றினும் எல்லளவும் தமது உடம்பையோ வீட்டையோ பற்றி பற்றற்றவராகவே இருந்தார். உடலருக்கு கொண்டே அவர் தோற்றமளித்தாலும் உண்மையில் அருவமானவர், அதாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலையானவர். அத்தகைய சாய்பாபா தங்கள் கடவுளாக வழிபட ஷீரடி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் உண்ணும் போதும் அருந்தும் போதும் புழக்கடையில் வயலிலும் மற்ற பிற இல்ல தர்மங்களையும் செய்யும் போதும் சாயை நினைவு கூர்ந்தார்கள். அவர்தம் புகழை பாடினார்கள். சாயை தவிர பிறிதொரு கடவுளை அவர்களுக்கு தெரியாது. சீரடியில் வசித்த பெண்களின் அன்பின் இனிமை எங்கனும் விவரிக்க முடியும்? அறியாதவர்களாக இருப்பினும் அவர்கள் தூய அன்பு எளிய கிராம மொழியில் பாபாவின் பாபாவின் புகழை கவிதையாகவும் தெம்மாங்கு பாடலாகவும் பாட உணர்வூட்டியது. எழுத்தறிவு அவர்களிடம் இல்லையாயினும் உண்மையான கவித்துவத்தை அவர்களின் எளிமையான பாடல்களில் தெளிவாக உணர முடியும். படிப்பறிவு அன்று ஆழ்ந்த அன்பே அத்தகைய பொருள் செறிந்த பாடல்களை வெளிக்கொண்டு வந்தது. அந்த பாடல்கள் ஆழ்ந்த அன்பின் வெளிப்பாடு. சற்று அறிவு கூர்மையுள்ள ஆர்வலால் அவற்றை உணர உணர்ந்து இன்புற்ற முடியும். இதுதான் சாய் பாபாவை பத்தி எவ்வளோ குருமார்கள் இருக்கிறாங்க. அந்த குருமார்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல ஒரு விதமானவர்கள். ஆனா பாபா எல்லாருக்கும் தனித்துவமானவர். அவர் எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, எல்லாரையும் அரவணைப்பார். சாதாரண மனிதனை மட்டும் இல்லை, வாயில்லா ஜீவன்களிடம் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவார். எல்லா குருமாருக்கும் பிறப்பு, அந்த பிறப்பு யாரு இருப்பாங்க, எங்க பிறந்தாங்க, ஏது பிறந்தாங்கன்னு இருக்கும். பாபாவோட பிறப்பு யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது. அவர் அப்பா அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது. அவருக்கு யார் குருவா இருந்தாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனாலும் அவரே நமக்கு சத்குருவாக கிடைச்சிருக்கிறார். ஆனா ஒருபோதும் அவரை தன்னை குருவாக யாரையும் சேர்த்துக்கவே இல்லை. தன்னை சுத்தி எந்த சீடர்களும் அவர் வச்சுக்கல. அதான் ரொம்ப முக்கியமானது. எந்த சீடரும் அவரை கிட்ட சேர்க்கல. நான் உங்களுக்கு சீடரா இருக்கேன்னா முதல்ல போடான்னு அவர் யாரையும் சீடராக செஞ்சதில்லை. தான் குருவாகவே நடந்துக்க மாட்டார். அவரை அண்டி போவருக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமாக இருந்தார். காமதேனு பசுவாக இருந்தார். அட்சய பாத்திரமாக இருந்தார். என்ன கேட்கறியோ நான் கொடுக்குறேன் ஐயா, நான் உங்க கூட சிஷியனா இருக்கேன், அதை மட்டும் சேர்க்கவே இல்லை. அதே மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்லுங்கன்னு, எனக்கு ஏதாவது ஒரு மந்திரத்தை உபதேசம் சொல்லிக் கொடுங்க. பாபா எந்த மந்திரத்தையும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல, எந்த உபதேசத்தையும் சொல்லிக் கொடுக்கல.
கடவுளை பார்க்கணும்னா நீ உன் கடமையை செஞ்சுக்கினே இரு, கடவுள் உன்னை தேடி வருவார். அதான் சொல்றாரு, உன் கடமைகளை செஞ்சுக்கினே இரு, உன் கடமைகள் என்னன்னு தெரியும், இல்லாதவர்களுக்கு கொடு, உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய், நீ கடவுளை தேடி ஓடாதன்றார். கடவுள் உன்னை தேடி வருவார். நீ மற்றவங்களுக்கு உதவி செய், பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடு, உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய், கடவுள் உன்னை தேடி வருவார். உண்மையிலே சொல்றேன், நீ கடுந்தாவும் யாகம் இதெல்லாம் பண்றதை விட பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுங்க. நீ கொஞ்சம் ஆசைகளை துறந்து உன்னால் முடிந்த உதவிகளை செஞ்சா கடவுள் உன்னை தேடி வருவார், நீ கடவுளை தேடி போக வேண்டாம். இப்படிதான் தன்னை தேடி வந்த எல்லா பக்தர்களுக்கும் பாபா உபதேசம் பண்ணார். உபதேசம்லாம் இல்லை, அறிவுரையும் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாருக்கும் அறிவுரை சொல்லலை. அதே மாதிரி யாசகம் பெற்றார், அவர் யாசகம் பெற்றார். கோடீஸ்வரன், பகல்ல கோடீஸ்வரனா இருப்பாரு, நைட்ல பிச்சைக்காரனா ஆயிடுவார். தான் வைத்திருந்த எல்லா பொருள்களையும் எல்லாருக்கும் கொடுத்தார், தான் வாங்கியிருந்த எல்லா பொருளும் கொடுத்துட்டார். தான் சாகு போகிற நேரத்துல கூட தான் கையில இருந்த ஒன்பது நாணயத்தை கொடுத்துட்டாரு. சுத்தி உட்கார்ந்து இருக்கிறவங்கிட்ட பாபா சொல்றாரு, போய் சாப்பிட்டு வாங்கன்றாரு. போங்க, யாரும் பட்டினியா இருக்கக்கூடாது, ஏன்னா பாபா மரணப்படுக்கையில இருக்கிறாரே, விட்டு போலாம். பாபா சொல்றாரு, தயவு செஞ்சு எல்லாம் போய் சாப்பிட்டு வாங்கன்றாரு. தன்னுடைய பக்தர்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அவர் யார் நம்பி வருகிறார்களோ அவருடைய வாழ்க்கை வளமாக்கக்கூடிய சக்தி பாபாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அது உண்மையான குரு, குருவுக்கெல்லாம் குருவா இருக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்றேன், குருவுக்கெல்லாம் குரு அவரு. இந்த உலகத்துல எவ்வளவு குருக்கள் இருந்தாலும் பாபா சத்குருவாக இருக்கிறார். அந்த குரு எல்லாருக்கும் குருவாக இருந்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே பாபாவோட பாதத்துல நாம் அவரை சத்குருவாக ஏற்றுக்கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையும் மிக அழகாக மாற்றி வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பார் சார். உண்மையில மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார். நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, அவ்வளவு பெரிய ஆனந்தத்தை தருவார். நாம எல்லா பொருளும் கேட்க ஆரம்பிப்போம் முதல்ல. ஆனா பாபா நம்ம மனசை முழுந்தாலும் அவர்கிட்ட எதை கேட்கணும்னு தோணாது. அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு வருவார். எனவே நம்மளை சாமியாரெல்லாம் ஆக்க மாட்டார் அவர். சாமியார் ஆக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தார் பாபா. எனவே அப்பா குருவுக்கெல்லாம் குரு, நம்மளுடைய பக்தனுக்கு சேவை செய்ய வந்து அடிமையாக சொன்னார் அவர். அப்பேற்பட்ட குருவை நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. அவருடைய பாதத்தை இருக்க பிடிச்சு கொள்ளுங்க. இந்த வியாழக்கிழமை உங்களுடைய எல்லா செல்வங்களும் பெற்று சகலமும் வாழணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்றேன். சாயராம். ஓம் சாயராம்.